மேல உங்களுக்கு என்ன உத்தரவுனா, வெளியூர்காரங்க யாரும் வந்து உங்களோட இது பண்ண வேணாம்.
எல்லாம் அமைதி, அமைதியா இருங்க, எல்லாம் அமைதியா இருங்க.
அவங்க பிரச்சனை பிரச்சனையை அவங்க இது பண்ணிக்கிட்டோம்.
ம்
கட்சி சார்பாக மற்றவங்க வந்து அதில் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி.
சார், நான் வந்து நாகப்பட்டினம் வெளியூர்காரி கிடையாது, முதல்ல ஒன்று சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி தான். இல்லை, நான் இன்னைக்கு வரல சார். எங்கள் மேலிடம் இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. நான் இதோட இன்னைக்கு அஞ்சாவது நாள் வந்து நிற்கிறேன். நான் இங்கே வந்து மக்களோட என் மக்களுடைய வருத்தத்தில் நான் பங்கெடுக்கிறேன். இது எப்படி தவறுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? குறைஞ்சபட்சம் மக்களுக்கான உரிமை போராடுவது, அதை தடுத்து நிறுத்துவது ஜனநாயக படுகொலை சார்.
இல்லை, அதுதான் அது உள்ளூர் உள்ளூர்காரவங்க அவங்க
சார்
சார், CPCL
பண்ணுறாங்க
உள்ளூர்காரங்க எங்களுக்காக உள்ள எப்படி சார் உள்ளூர் உள்ளூர்காரங்க பிரச்சனை சொல்றீங்க?
பிரச்சனை உள்ளூர் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த இந்த கடல் தண்ணி, இந்த தண்ணியோட கழிவு கடல்ல போய் கலந்தா பாதிக்கப்படுறது நான், இந்த காற்றை சுவாசிக்கிறது நான். அப்புறம் எப்படி இது என்னுடைய பிரச்சனை இல்லையாகும்? தமிழ்நாட்டு மொத்த மக்களுக்காக போராடிட்டு இருக்கு. நான் இன்னைக்கு நாம்தமிழர் கட்சியா நீங்க பாக்காதீங்க என்னைய. நான் இந்த மண்ணினுடைய மக்களா என்னை பார்க்கணும் நீங்க. நான் இந்த நாகப்பட்டினம் தொகுதிக்கு சொந்தக்காரி.
வாங்க பேசுங்க.
ம்
ஆஹ் வந்து கூட இருந்துக்கிட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு. நீங்கள் வந்து பேசுறீங்கன்னா ஓகே. இப்போ டெய்லி நீங்கள் வந்துட்டு போகிறீங்க,
டெய்லி வந்து பேசிட்டு மட்டும் தான் சார்.
வாங்க பார்த்துட்டு போங்க.
போராட்டத்தை நான் வழி நடத்தல, போராட்டத்தை நான் வழி நடத்தல, போராட்டத்தை அவங்க நடத்தி கொண்டிருக்காங்க.
தொடர்ந்து ஆமாம்,
ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழல் எங்களுக்கு இருக்கு.
ஆதரவு கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசிட்டு கூட கிளம்புங்க.
ஆதரவு
நீங்கள் இருக்கிறது வந்து இன்ஸ்டிகேட் பண்ணுற மாதிரி, தூண்டுற மாதிரி, இது பண்ணுற மாதிரி
என்ன சார் நீங்க என்ன வெறும் போதும் போராட்டம் வெடிக்குதா? நீங்க தான் அடக்குமுறை பண்றீங்க. நாங்க செவனேன்னு தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
இல்லை, அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
குறைஞ்சபட்சம் செவி கொடுக்க கூட
எண்ணூறு
இங்கே
நீங்கள்
போலீஸை கூட இது பண்ணுறது யார்?
பாருங்க,
தயாரா இல்ல.
யாரை பயமுறுத்துறா?
நான் ஒரு நாங்கள் நாங்கள் பிடிச்சிக்கிட்டு உண்ணாவிரதம் ஆரம்பிச்சு
இல்லை சார், யார் பயமுறுத்துறா? நீங்கள் தான் எங்களை பயமுறுத்துறீங்க. இப்போ நாங்கள் விவசாயிகளாக உட்காந்துருக்கோம்.
நீங்க இது வரையும் உள்ள வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க.
இப்போ நீங்கள் வந்து தான் பிரச்சனை பண்ணுறீங்க.
நீங்க எங்களுக்காக நிக்க வேண்டியவங்க CPCL நிறுவனத்துக்காக நிக்கிறீங்க.
ஆ சிபிசி நிறுவனத்துக்கு சிபிசி நிறுவனத்துக்கு எல்லாம் விலை போயிட்டாங்க மாவட்ட
அப்படியெல்லாம் இல்லை.
யாருக்காக நிக்கணும் சார்?
நிர்வாகமே.
மக்கள் நிக்கிறாங்க அப்படின்னா, இரவு பகலா நிக்கிறாங்கன்னா நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்.
ஆ காவல்துறைக்கு வந்து எண்ணூறு போலீஸை கொண்டு வந்து விவசாயிகளை அடுக்கு அடுக்கு கட்டுறீங்க.
சரி, ஒரு மத மற்றவங்களாம்
இப்போ வந்து எங்களுக்கு எங்களுக்கு
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்
அமைதியாக இருங்க.
எங்களுக்கு ஆதரவு
இருங்க, ஒரு நிமிஷம்
நீங்கள் பார்த்தீங்க பேசுனீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுக்குறோம், பார்த்துட்டு பேசுங்க.
சார்.
தொடர்ந்து இருந்தீங்கன்னா
டைம்ல நீங்க பண்ண வேணாம் சார், நீங்க டைம் தர வேணாம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன சார்? ஒரு இந்திய நாட்டில் தானே இருக்கோம்.
இந்த இந்த மக்களுடைய பிரச்சனை பேசுவது என்னுடைய கடமையும் பொறுப்பும், சரிங்களா?
நீங்களும் இந்திய நாட்டில், நம்மளும் இந்திய நாட்டில் தான் இருக்கோம்.
அதனால நான் நான் இங்க இருக்கிறதுல உங்களுக்கு நான் ஏதாவது பிரச்சனையை தூண்டி விடுறேன், இல்ல இந்த இடத்துல சிக்கல், இன்னும் சொல்ல போனா எவ்வளவு பெரிய அழுத்தத்தை இந்த மக்களுக்கு உணர்வு ரீதியா நீங்க கொடுத்துருக்கீங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். எவ்வளவு பெரிய பயமுறுத்துதல, அச்சுறுத்துதல, ஜனநாயக படுகொலையை இங்க நிகழ்த்தி கொண்டிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், நான் உங்களோட பேசி ஆர்கியூ பண்ணுறதுக்கு இல்லை.
எனக்கும் அதுக்கு நேரம் இல்லை சார், எனக்கு அதுக்கு நேரம் இல்லை
மேலே இருந்து சொன்னது நீங்கள் வந்து ரொம்ப இருந்து இன்ஸ்டிகேட் பண்ணக்கூடாது, பேசிட்டு உடனே போட்டோம் அப்படிங்கிறத எங்களுடைய நாங்கள் அதை உங்களுக்கு கன்வே பண்ணுறோம்.
சார். நான் நான் பேசிட்டு
உங்கள்கிட்ட நாங்கள் பேசிட்டு நாங்கள் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் முடியல, தெரியாதா?
இல்லை சார், நான் அப்படி நான் அப்படி சொல்லவும் வரல, நான் அப்படி சொல்லவும் வரல.
நாங்கள் சொல்கிறது இல்லை, இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தீங்கன்னா பேசிட்டீங்கன்னா உடனே கிளம்புங்க. அதர்வைஸ் ரொம்ப இருந்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது என்ன செய்யணுமோ அதுக்கப்புறம்
ஆ சரி சரி சரிங்க சார், பண்ணுங்க. அடுத்தது உங்களுடைய கடமை நீங்க என்ன செய்றீங்களோ அதை பண்ணுங்க.
நீங்கள் நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கப்புறம் மேலே நீங்கள் கூட இங்கேயே இருக்க போகிறீங்களா?
இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கேன் ஒன்று. ரெண்டாவது என்ன சார், என்னால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருந்துட்டு நான் கிளம்பிடுவேன்.
இங்கேயே
நான் வந்துக்கிட்டு தானே சார் இருக்கேன். என்னால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ
சார், மக்களை எத்து எவ்வளவு நேரம் ஒற்றுமை கொடுக்கணும் அவ்வளவு நேரம் அவங்க இருப்பாங்க.
அவ்வளோ நேரம் நான் கொஞ்ச நேரம் இருந்தேன்.
மக்கள் எவ்வளவு நேரம் ஒற்றுமை கொடுக்கணும் அவ்வளவு
நீங்க இவ்வளோ நேரம் தான்
எங்களுடைய ரெக்வஸ்ட்டு
நேரம் இருப்பாங்க.
இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
எங்களுடைய ரெக்வஸ்ட்டு வந்தீங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் போகலாம்.
எங்களுக்காக தானே சார் வந்திருக்காங்க.
இப்படி எல்லா கட்சிக்காரங்கள்ட்டையும் சொல்றீங்களா சார்?
அப்படித்தான் யாருமே வரல, யாருமே இன்னைக்கு உங்களோட தொடர்பு உங்க மட்டும்தான்.
நீங்க எல்லாரும் இன்னைக்கு தான் சார் வந்திருக்கீங்க. இன்னைக்கு எல்லாரும் நீங்க தான் இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. நான் வந்து முதல் நாள் தொடக்கத்துல இருந்தே இவங்களோட வந்துட்டு இருக்கேன். இன்னொன்னு
பத்து நாள்லங்க பட்டினியா
பத்து
சொல்றேன் கேளுங்க,
கிடக்கும்.
நாளாக இருக்கிறோம்.
போராடிய மக்களுக்கு உடன் தான் காவல்துறை இருக்கக்கூடிய மாவட்ட பத்து நாளா பட்டினியா
பட்டினியோட தான் இருக்கோம். இங்க
நீங்க
கிடக்குறோம். அப்ப யாருமே இங்க வரவே இல்ல.
நீங்க இருக்காங்க, எஸ்பி இருக்காங்க, இங்க கலெக்டர் இருக்காங்க, அவங்கள போய் நீங்க போய் பார்த்து
இன்னைக்கு வந்து சார், என்னோட மக்கள் போராட்டம்
கலெக்டர் எங்க சார்? கலெக்டர்
சார், நீங்க எத்தனை போராட்டம் சார்? நீங்களே பேச்சுவார்த்தை காவல்துறை
எங்கேயுமே பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஹையர் அபிஷியல்ஸ் அவங்க கிடையாது சார். நான் போய் அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டு வர முடியும். எனக்கு அவங்க ஹையர் அபிஷியல்ஸ் கிடையாது.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இன்னும் சொல்ல போனா நான் ஒரு எம்பி கேண்டிடேட்.
இருமா இருமா
நான் என்னோட சொந்த ஊர் இது. என் ஊர்ல என் மக்கள் போராடுறாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நான் இந்த இந்த இடத்துல ஒரு ஒரு வாக்காளரா வாக்கு செலுத்தக்கூடிய ஆளு. என்னோட தொகுதிக்குட்பட்ட பகுதியில ஒரு பிரச்சனை, நான் வந்து நிக்கிறதுக்கு நான் யார்கிட்ட அனுமதி வாங்கினேன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்படிலாம் யார்ட்டையும் வாங்க முடியாது சார். நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுங்க.
இல்ல, அப்படி இல்லைம்மா. நீங்க ஆதரவு சொன்னா ஆதரவு கொடுத்துட்டா ஆதரவு கொடுத்துட்டு நீங்க கிளம்புங்க.
ஆமா சார், ஆதரவு கொடுப்பேன்.
இப்போ நாங்க யார்
மக்களை பார்த்து சில விஷயங்கள் நான்
இருமா.
இப்போ நாங்களும் முதல் நாள்ல இருந்து இருக்கிறோம்.
பேசுவேன்.
ஐயோ,
நாங்க மட்டும் தெரியும், நாங்களும் உங்களுக்கு முதல்ல மே ஒண்ணுல இருந்து தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
இப்ப நீங்க, நான் உங்களை என்ன கேக்குறேன், நான் இங்க வந்த பிறகு ஏதாவது பிரச்சனை வந்துதா?
என்ன
கலவரம் வந்ததா? சர்ச்சை வந்ததா? சண்டை நடந்ததா?
உங்களுடைய ஆதரவை தெரியப்படுத்திட்டீங்களேம்மா.
எதுவுமே நடக்கல சார். இப்ப நீங்க வந்துதான் இப்ப பிரச்சனை இஷ்யூ ஆகுறீங்க. இதை இப்ப நீங்க வந்துதான் இஷ்யூ ஆகுறீங்க.
இஷ்யூ ஆக வேண்டிய அவசியம் கிடையாதம்மா. நாங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்கன்னா எங்க தயவுசெய்து நீங்க கிளம்பிடுங்கன்னு சொல்றோம்.
பார்த்தீங்க, பேசுனீங்கன்னா அவ்வளவுதான்.
வேற எதுவும் இல்லை.
ஆமா சார், நான் எவ்வளவு நேரம் பேசணும், எவ்வளவு நேரம் நிக்கணும், நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்கன்ற நான் ஆதரவு கொடுத்தேன்னா வந்து உங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு புறப்பட்டு போயிட முடியுமா?
ஏன் சார் கிளம்பணும்? எங்க ஊருக்கு வந்துட்டு அவங்க எதுக்கு சார் கிளம்பணும்?
நான் அப்படி மத்த கட்சிக்காரங்க கிடையாது. நான்
நியாயமான போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிறப்ப அவங்க ஒரு அரசியல் கட்சியில இருக்காங்க.
நான் வந்து நின்று என் மக்களோட சில விஷயங்களை நான் பேசுவேன், பேசிட்டு நான் கிளம்புவேன். நான் இங்கே உட்கார்ந்து
எப்படி இந்த எங்களை வந்து
ஆ?
நான் சொல்ல வேண்டிய
பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க யாருமே பார்க்க கூடாதுன்னு நாங்க இப்படியே சாகணும்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கூடாதுன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன் சார் அவங்கள போயிட்டு நீங்க வெளில போக சொல்றீங்க?
நீங்க சொல்ற வாக்குறுதி நடைமுறை பாக்குறவங்க
எதுக்கு போக சொல்றீங்க?
தடுக்கிறீங்க, பேசுறீங்க, கொஞ்ச நேரம்
அதுதான் நான் சொல்றேன். எனக்கு நீங்க டைம் கொடுத்தாதான்
அப்ப அப்பனா நாங்களாம் நாதியற்ற ஜனங்களா சார்?
ஆ?
விவசாயம் எல்லாம் நாதி.
நீங்க உங்க வன்முறையை நீங்க வந்து கையில எடுத்து எல்லாம் பண்ணுவீங்க, நாங்க அவ்வளவு அமைதியா இருக்கணுமா சார்? இது
இதை வந்து எடுத்துவாங்க.
இல்ல நீங்க நான் அங்க வர முடியாது, நான் அங்க வர முடியாதனால தான் நான் வாங்க.
சார் சார் தனியா பேசலாம் சார், தனியா பேசலாம் சார்.
இது எதுவும் தனியா பேசுறதுக்குல்ல, நாங்க நீங்க கூப்பிட்டதுனால தான் வந்தோம்.
சார் தனியா பேச
சரி, நீங்க பேசுங்க. நீங்க குயிக்கா அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு போறதை நாங்க எதிர்பார்க்கிறோம். வாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு.
தடுக்கிறோமா?
ஒரு அதிகாரம் காணோம், ஒரு மயிலும் காணோம், வந்துட்டாங்க.
ம்.
என்ன எல்லாரும் கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. வாங்க, ஆவேசப்படுறவங்க கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க, வந்து உட்காருங்க. ஆஹ் எல்லாரும் வந்து உட்காருங்க. உங்களை கோபத்தை தூண்டி உங்களை வந்துட்டு அதை நீங்க பேசக்கூடியதை ஆவணப்படுத்த முயற்சி பண்றாங்க. தயவு செய்து உட்காருங்க. அஞ்சு பேர் வீடியோ கிட்ட காவல்துறை பிரைவேட் வீடியோ எல்லாம் இருக்கிறாங்க. இதை வந்துட்டு உங்களை ஏதாவது வழக்கு பதிவு செய்யணும், இந்த இதை உங்களுடைய போராட்டத்தை ஒடுக்கணுங்கிற நோக்கத்துல அதை பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து உட்காருங்க. உங்களை கோவப்படுத்தினா நீங்க அமைதியா உட்கார்ந்தா உங்களை போராட்டம் வெல்ல முடியும். உட்காருங்க, எல்லாருமே உட்காருங்க. சாயங்காலம் அந்த அக்கா சாயங்காலம் வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு பாப்போம். உட்காருங்க எல்லாரும்.